இவரு ரத்தன் இந்தியன், இவரு அல்தாஃப் பாகிஸ்தானி. 2007ல இந்தியா கோப்பையை ஜெயிச்ச உடனே ரத்தன் அல்தாஃபுக்கு ஒரு பரிசு அனுப்பினாரு.
கெத்து காட்டுனார தலை 7, இப்போ எக்ஸ்ட்ராவா அழு.
அதுக்கப்புறம் பரிசு மழை கொட்ட ஆரம்பிச்சது.
இந்தா இத வச்சு டிவியும் உடைச்சிடு. சாப்பாடுல நல்லா உப்பு போட்டு சாப்பிடு. எப்படியோ கணக்க ஆரம்பிச்சிட்டீங்க, கொண்டாடு போ. கோஹ்லி 6 செம்மையா, அவரோட ஃபேவரட் சோலே பட்டூரேவும் செம்மையா இருக்கும், சாப்பிடு.
ஆனா இந்த தடவை
உன்னை ரொம்ப கலாய்ச்சிட்டேன், வீட்டுக்கு வா. சாரி கேட்கணும், நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. வந்துட்டியா நீ?
வந்துட்டேன். சாரி சொல்லு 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 சொல்லு.
சாரி நண்பா.
மன்னிச்சிட்டேன். நடந்தது நடந்து போச்சு.
இல்ல இல்ல, எது நடக்க போகுதோ அதுக்கு தான் சாரி சொன்னேன். June 9 அன்னைக்கு
India versus Pakistan, June 9, ICC Men's T20 World Cup, Star Sports Network-இல் மட்டும்.